Hi friends, welcome to our channel. அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் வீக்காக வந்து நான் வந்து வீடியோ போடலை ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீக்கிலேருந்து நான் வந்து ரெகுலராக வந்து சிறுகதையாண்டு சமையல் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்து ரெகுலராக வந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒன் வீக்காக வந்து ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்னு போய் அலைஞ்சிட்டு வரனால வந்து என்னால் வந்து வீடியோஸ் போட முடியவில்லை. அதனால் வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் வந்து கண்டினியூவாக வந்து வீடியோஸ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மண்டே மார்னிங் வந்து சிஸ்டருக்கு வந்து டெலிவரி பெயின் வந்து சிஸ்டருக்கு பேபி பிறந்தனால வந்து என்னால் வந்து வீடியோஸ் போட முடியலை. ஹாஸ்பிட்டல் போகிறது வீட்டுக்கு வர்றதுமா இருந்தது. என்ன டிஸ்சார்ஜ் ஆகலை, இன்னும் கொஞ்சம் டைம் கிடச்சா அப்போ உங்ககிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோவை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டினியூவாக வந்து சமையல் வீடியோவும் அப்புறம் வந்து சிறுகதையும் வந்து என்னுடைய சேனலில் கண்டினியூவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட்டிவாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் இப்போ புதுசாக வந்து குமரன் ஸ்மித்து ஸ்டோரிஸ் சேனல்னு ஒரு புதிய சேனலை வந்து நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரே வந்து இன்ட்ரடக்ஷன் வீடியோவும் ஒரு தொடர் கதையும் ரெண்டு மூணு ஷார்ட்ஸில் வந்து குட்டி கதையும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வீடியோ லிங்க்ஸ் இந்த அந்த சேனலோட வந்து லிங்கை வந்து நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் விருப்பம் உள்ளவங்க வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி என்னோடய அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் இந்த ஒன் வீக்காக வந்து மேக்ஸிமம் வீடியோ போடையில் நெக்ஸ்ட் வீக்லேருந்து வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வீடியோஸை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹல் அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த வீடியோஸில் வந்து நான் வந்து ஒரு முடி வந்து இந்த உதிராமல் இருக்க வந்து ஒரு டிப்ஸ் வந்து என்னோடய வீடியோஸில் வந்து ஒரு வீடியோஸை வந்து நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நானே வந்து யூஸ் பண்ணி எனக்கு அவங்க அம்மாவுக்கு கிடச்ச ரிசல்ட் அதை வச்சு தான் வந்து நான் வந்து உண்மையில கிடைச்சதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது. அதை பார்த்து வந்து எல்லாருக்குமே முடி வந்து நல்லா வந்து நீளமாக வந்து வளர்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். அப்படி உள்ளவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து அந்த இதை வந்து நான் வந்து நல்ல முடி வந்து நல்ல அடர்த்தியாக வரும்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த எள் முடி இல்லாதவங்க வந்து கொஞ்சம் அந்த எண்ணெய் தேய்ச்சி அதை மடக்கி வைக்கும்போது வந்து முடி வந்து கொஞ்சம் நீளமாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் அந்த வீடியோஸ் நாங்கள் வந்து ட்ரை பண்ணி எங்களுக்கு கிடச்ச ரிசல்ட்ஸை அந்த வீடியோஸும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய வந்து ப்ரெக்னன்சி ஸ்டோரி, அப்புறம் வந்து நிறைய வீடியோஸ் சமையல் வீடியோஸ் போட்டுருக்கேன். இப்போ தான் நான் வந்து சிறுகதை போட்டு இருக்கேன். இந்த சேனலில் வந்து ஸ்மித்திகா ஸ்மித்திஸ் சேனலில் வந்து சிறுகதை வந்து இந்த சேனல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போடுவேன். குட்டி கதையும் தொடர்கதையும் வந்து நான் வந்து வேறு ஒரு சேனலில் போடலான்னு சொல்லி அந்த சேனலை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குட்டி கதையும் தொடர்கதையும் வந்து அந்த வீடியோஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இந்த வீடியோஸில் வந்து சிறுகதையும் அப்புறம் வந்து சமையல் வீடியோ, அப்புறம் வந்து நம்ம வெளியே போகிற விலாகு, அப்புறம் வந்து அந்த விலாக் எல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வீடியோஸ், கோவிலில் ஏதாவது ஃபெஸ்டிவல் இருந்து எல்லாமே இந்த வீடியோஸில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இந்த இன்னும் வந்து இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுறேன். சிஸ்டருக்கு பேபி பிறந்தனால தான் வந்து நான் வந்து வீடியோஸ் போடையில் நைன் மந்த்து ஸ்டார்ட் தான் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். பனிக்குடம் உடஞ்சி பேபி பானாச்சு. கேர்ள் பேபி பிறந்திருக்கு. இன்னும் வந்து ஆப்ரேஷனால் என்ன டிஸ்சார்ஜ் ஆகலை ஹாஸ்பிட்டல்லேருந்து. ஆன பிறகு நான் வந்து கண்ணி வந்து என்னோடய சமையல் வீடியோவை வந்து தொடர்ந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் டைம் கிடச்சனால வந்து சரி ஒரு வீடியோஸ் சும்மா இப்போ வீடியோஸ் போட்டு நிறைய நாள் ஆகுது, ஒரு வீடியோஸும் ஷேர் பண்ணலன்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸை வந்து நான் வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு எப்போதும் நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மேல் நிறைய நிறைய சிறுகதைகள், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் என்னுடைய சேனலுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.